Hello everyone, I am Lohith, BPT third year A section. நாங்கள் எல்லாருமே NPTEL exam வந்து பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்டிங் அட்டன் பண்ணோம். இதில் நாங்கள் எல்லாருமே எலைட் கேட்டகரியில் பாஸ் ஆகிருக்கோம். நான் வந்து 71% எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து கோல்டு எடுக்கிறோன்னு வந்து ப்ராமிஸ் பண்ணுறோம். ஸோ இந்த கோர்ஸ் வந்து 4 வீக்ஸ் கோர்ஸ். இதை பற்றி நாங்கள் அவங்க வந்து நோட்ஸ் கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து லைவாக வந்து கிளாஸ் எடுத்தாங்க. அந்த இது ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன்லாம் வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சாங்க. ஸோ இது வந்து என்கரேஜ் பண்ண எங்கள் காலேஜுக்கு thank you. So அதே மாதிரி எங்கள் கிளாஸ் கோஆர்டினேட்டர் ராமலக்ஷ்மி மேம்க்கு thank you.
Hello everyone, we are glad to say that we have scored elite in the NPTEL exam, pulmonary function test. We thank our principal and our staff coordinator, Dr. Jayabadi ma'am, to assign us for the exam, and she has been trained us for the exam throughout till we attend the exam. So we thank all. Thank you.
Hi, this is Balaji from BPT third year C section. எங்களுக்கு எல்லாருமே வந்து காலேஜ் வச்சு தான் எங்களுக்கு வந்து NPTEL ஒரு கோர்ஸை பற்றி தெரிய வந்தது. எங்களுக்கு இதுக்காக தனியாக பீரியட்ஸ் எல்லாமே அலாகேட் பண்ணி, அந்த பீரியட்ஸில் எல்லாமே அசைன்மெண்ட் பண்ண வச்சு, எங்களுக்கு எந்த டைமில் எக்ஸாம் நடக்க போகுது, எக்ஸாமினேஷன் எப்படி பண்ணணும், எல்லாமே இதை பற்றி ஒரு இம்பேக்ட் வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து கிரியேட் பண்ணாங்க. ஸோ that நாங்கள் எங்கள் இந்த வாட்டி எல்லாருமே நாங்கள் எல்லாமே எலைட் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் டைம் நாங்கள் எல்லாமே கோல்டு எடுப்போம். இந்த ப்ராமிசஸ் நாங்கள் மேக் பண்ணுறோம். We finally thank to Dr. G. Dharni ma'am and Dr. C.V. Senthil, principal sir.